இந்த பூமியில என்னுடைய சித்தத்திற்குட்பட்டு எதை டிக்ளேர் பண்றியோ, எதை நல்லது என்று சொல்லுகிறியோ, எது உண்டாக வேண்டும் என்று நினைக்கிறியோ, எதை சொல்றியோ அதுதான் நடக்க போகுது. நீ எதை கேட்டாலும் அது நடக்கும். என்னுடைய சித்தத்துக்கு உட்பட்டு இருக்கிற வரைக்கும் நீ எதை கேட்டாலும் அது உனக்கு நடக்கும். எல்லைன்னு ஒண்ணுமே கிடையவே கிடையவே கிடையாது. இதுதான் கிடைக்கும், இதுக்கு மேலே கிடைக்காதுன்ற அதுக்குரிய எல்லைகள்லாம் கிடையாது. It's a limitless covenant, limitless possibilities are there. எது வேண்டுமென்றாலும் நடக்கும் என்று சொல்லி தேவன் அவனுக்கு போதிக்கிறார். Is showing him there is no limit. Absolutely there is no limit. லிமிட்டே கிடையாது. இந்த பூமியில நீ எதை விரும்புறியோ, நீ எதை கேட்கிறியோ, நீ எது நடக்கணும்னு விரும்புறியோ அதை நான் செய்ய ஆயத்தமாக இருக்கிறேன்னு சொல்றாரு. அநேகம் பேருக்கு இந்த உடன்படிக்கைன்னா இன்னும் அநேகம் புரியுறதில்லை. அநேக நேரத்தில் இயேசு இந்த உலகத்தில் வந்தபோது யூத மக்கள் மத்தியில் ஊழியம் செய்தார் முதல்ல. அப்போ யூத மக்கள் மத்தியில் ஊழியம் செய்வது நான் சொன்னேன் இல்லையா, அவர் சுகமாக்குன எல்லாம் வந்து ஏற்கனவே யூத மக்கள், அவர்கள் எல்லாம் உடன்படிக்கையின் மக்கள் தான். இந்த உடன்படிக்கையின் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிசாசு பிடிச்சிருக்குது. உடன்படிக்கையின் மக்களுக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் சரீர சுகமெல்லாம் அவர்களுக்கு சொந்தம். உடன்படிக்கையின் மக்கள் பிச்சைக்காரர்களாக இருக்கிறாங்க, தெருவில் பிச்சை கேட்டுட்டு இருக்கிறாங்க. உடன்படிக்கையின் மீதெல்லாம் ஆபிரகாமின் பிள்ளைகள். என்ன கேவலம் பாருங்க, ஒரு ஆபிரகாமுடைய பிள்ளை பிச்சை கேட்கலாமா? எவ்வளவு மன வருத்தத்துக்குரிய ஒரு காரியம். ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சந்ததி அது. ஆபிரகாமை தேவன் தெரிந்து கொண்டு அவன் மேலே ஆசீர்வாதத்தை கூறியிருக்கிறாரு. அப்படியே பேர பையன் ஒருத்தன் உட்காந்து பிச்சை கேட்டுட்டு இருக்கான் ரோட்டில். இயேசு அந்த பக்கம் வர்றாரு. அவன் இயேசு அந்த செய்த ஊழியத்திலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது யாருக்கும் சுகத்துக்காக ஜெபம் பண்ணவே இல்லை பாருங்க. ஜெபம் பண்ணாமல் சும்மா தொடருது, சும்மா வியாதியை போங்கிறது, அவ்வளோதான ஒழிய வேற பெரிய ஜபம்லாம் ஒன்றும் பண்ணுறதே கிடையாது. ஏன் ஜெபம் பண்ணல? ஏன் ஜெபம் பண்ணலன்னா ஏற்கனவே உங்களுக்கு எது சொந்தமோ அதை பற்றி ஜெபம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஹலோ, உங்களுக்கு ஏற்கனவே சொந்தமாக இருக்கிறத போயிட்டு ஜெபம் பண்ணி கேட்டுட்டு இருக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு ஏற்கனவே இது சொந்தமாக இருக்கிறதுனால பேசாமல் எடுத்துக்கொள்ள வேண்டியது தான். அதுக்கு எதிராக இருக்கிறத விரட்ட வேண்டியது தான். அதைத்தான் பண்ணார் இயேசு. அதனால தான் அவருடைய சுகமாக்கும் மெத்தடை பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. ஒரு நாளும் ஜெபம் பண்ணவே இல்லை. இன்றைக்கி அநேகர் நீண்ட நீண்ட ஜெபம்லாம் பண்ணுறாங்களா, அந்த மாதிரி ஜெபம் பண்ணவே கிடையாது. ஏனென்றால் அவர்கள் ஏற்கனவே உடன்படிக்கையின் மக்களாக இருந்தார். ஏன்னா தேவன் உடன்படிக்கையின் தேவன், அவர் மறக்காமல் இருக்கிறார் உடன்படிக்கையை. மனுஷர் தான் மறந்துட்டாங்க. அவர்கள் மத்தியில் இயேசுங்கிற ஒரு மனிதர் வந்துட்டார். இப்போ ஞாபகம் வைத்துட்டு இருக்கிற ஒரு மனுஷன் வந்து நடந்து கொண்டிருக்கிறார். உடன்படிக்கை ஞாபகம் வைத்துக் கொண்டிருக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். பூமியிலே இஸ்ரவேல் மக்கள் மத்தியில் ஞாபகம் வச்சிருக்கிற ஒரு ஆள் கூட கிடையாது. ஆனால் இப்பொழுதோ ஒரு மனுஷன் வந்திருக்கிறாரு. இவருக்கு தெரியுது, இவர் ஞாபகம் வச்சிருக்கிறாரு. இவர் உடன்படிக்கையின் ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்ளுகிறவர், அதற்கு எதிராக இருக்கிற காரியங்களை அதட்டுகிறவர், விலக்குகிறவர்.